ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா, அந்த சோஃபாவை நான் ஷார்ட் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. பாருங்கள், அது எல்லாத்தையும் ஃபுல்லாக தள்ளிட்டாங்க. முன்னாடி தள்ளி விட்டது அந்த வீடியோ வந்து ஷார்ட்ஸில் வரும் பாருங்கள். இங்கே பாருங்கள், தள்ளி விட்டாங்களா? ஒருத்தவன் எங்கே உட்காந்துருக்கான்னு பாருங்கள். தள்ளி விட்டுட்டு எப்போ வயநாடு இதில் மாட்டின மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்கான்ப்பா. இங்கே பாருங்க, ஐயோ எதுக்கு அடியில் புள்ள மாட்டிக்கிட்டு இருக்கு, காப்பாத்துங்க என்னை யாராச்சும் காப்பாத்துங்க. இதை நாங்களா உன்னை உள்ள விட்டோம்? ஆ? நாங்களா உள்ள விட்டோம்? தள்ளி விட்டு அது மேலே உளுந்துக்கிட்டு உள்ளக்க போய் இடுக்கில் பூந்துக்கிட்டு நம்ம யாருக்கிட்டையும் மாட்டிக்க கூடாதுடா பங்கு அப்படின்னு உட்காந்துருக்கான் பாருங்க. ஏண்டா கரிமுக்கா, நீ தான் நல்லவன்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்டா, இவன் ரொம்ப நல்லவன்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். நானும் அதே கேரக்டர் தாங்கிறத நிரூபிச்சிட்டியேடா படுபாவி. பொண்ணு அமைதியா இருக்குன்னு பார்த்தா அவனுக்கு மேல இவ இருக்காளப்பா, சேட்டக்கார செருக்கி. எந்திரி எந்திரி, இப்ப வர்ற போறாங்க வந்து நீ மிதி வாங்க போற. நீ உட்காந்துருக்க பாருங்க சப்பர காண்டுக்கிட்டு. எந்திரி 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 எந்திரி, கெட கெட கெட, வா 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 வா. எல்லாத்தையும் போட்டு விட்டுரு ஒழுங்கா, இல்லைன்னு வச்சுக்கோங்க சத்தம் போடுவாங்க வந்தாங்கன்னா. நான் போட்டு வைக்கிறேன், நீ மறுபடியும் ஏதாவது தள்ளி கிள்ளி விட்ட மவளை நீ செத்தடி அதோட. நவரு நவரு, பேம விடு, இதை விடு, கவர் போடணும், எந்திரி விடுமா, விட மாட்டான் வாங்கி பாரு. விடு கவர் விடு போ. மறுபடியும் தள்ளி கிள்ளி விட்ட அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, காண்டாயிடுவேன் சொல்லிட்டேன். அடி பாவி மொவலை. இங்க பாருங்கப்பா, கடைசியில் இந்த சோஃபாக்கு நான் போட முடியாது, நான் போடலடா போங்கடா. ஃப்ரெண்ட்ஸ், சோஃபாக்கு வேலையை முடிச்சு சோஃபா தள்ளி விட்டாங்க. அடுத்து அட பாவிங்களா, எங்கேருந்துடா எடுத்தீங்க இதை? ஏய், இந்த ரோப் எங்க எடுத்த? உங்க மம்மியோட ரோப்பு நான் மேலே வச்சிருந்தேன்ப்பா, அது உள்ளக்க அங்கேருந்து எடுத்துட்டு வந்து கீழே வச்சுக்கிட்டு, ஆ? இது எனக்கு உனக்குன்னு சண்டை போடுறாங்க பாருங்க. அம்மாவோட சொத்து என்ன, அம்மாவோட சொத்தை ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. போடாடா, எனக்கு தான்டா இது. ஏய், உங்க ரெண்டு பேருக்கும் கிடையாது குட்ரா, அது ரெண்டு பேருக்கும் கிடையாது. அது உங்க மம்மி கழுத்துல உள்ளது, போடாதீங்கன்னு சொல்லவும் அவ பிரெக்னெண்டா இருக்கான்னு சொல்லிட்டு நான் கழட்டிட்டேன், எங்கேயாச்சும் போய் மாட்டிக்க போறான்னு சொல்லிட்டு. அதை நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்களா? ஆ, அதுல உள்ள மணியெல்லாம் காணும். இது ரொம்ப பெருசா இருக்குன்னு கழட்டிட்டேன். இது வேணுமா உனக்கு? அந்த பாரு, வேணும் எனக்கு கொடு. அப்பா, இது சரியான சேட்டையா இருக்குப்பா. பொண்ணு ரொம்ப ஆசைப்படுதுப்பா. பையனாச்சும் பரவாயில்ல, ஓரளவுக்கு ஆசைப்படுறான். இவன் பயங்கரமா ஆசைப்படுறான். பொண்ணு மேல பொருள் மேல எல்லா மேலேயும் ஆசைப்படுறா இவ. ஆ, என்ன நடக்குதுங்க? பொண்ணு இந்தா இந்தா வளையல், இந்தா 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 இந்த வளையல் வேணுமா உனக்கு? வேணுமா? ஆ, அதையும் கொடு. வேணுமா வேணாமா? வேணுமா வளையல்? வச்சுக்கிறியா?
இந்தா போட்டுக்கோ, கழுத்துல ரோப் மாதிரி போட்டுக்க, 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 இந்தா. வலிக்குதா? அடுத்தது இவனை பாருங்க, எங்க உட்காந்துக்கிட்டு என்னென்ன சேட்டை பண்ணுதுன்னு. சேட்டை பிடிச்ச சேகர் பாவம், இவன் நல்ல பிள்ளை ஆயிட்டான்ப்பா, இவன் குட் பை ஆயிட்டான். ஏண்டா நீ குட் பை தானே? பாத்தீங்களா, அவன் குட் பை. ஓகே, பாய் சொல்லுங்க, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி இந்த பாருங்க, இந்த பையன் அங்க அவனை பார்த்துக்கிட்டு இருக்கானா, என் கையை பிடிச்சி இழுத்து என்னையும் கொஞ்சம் எடுமா வீடியோ, நானும் தான் இருக்கேன் இந்த ஆட்டத்துல, அவனை மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் அப்படி இப்படி சோக்கா உட்காந்துருக்கேன் பாத்தியா, என்னை பார்த்து எவ்வளவு லுக்கா உட்காந்துருக்கேன், அவனை பாரு டம்மி பீஸ் மாதிரி உட்காந்துருக்கான் அப்படிங்கிறான். ஏம்மா அப்படிதானே, நீ கியூட்டு தானேடி? நல்ல போஸ் கொடுக்கும்பா இது. இந்த அல்ஃபா குட்டி இருக்குதே, செம போஸ் கொடுக்குது. சிங்கப்பையன், சிங்கப்பையன் தானே நீனு? எஸ் சொல்லு, எஸ் சொல்லு, எஸ் சிங்கப்பன் சொல்லு. அம்மா கை கொடு, அம்மா ஷேக்கன்ஸ் கொடு, கை கொடு சொல்றேன், குடுமா, ஷேக்கன்ஸ் பண்ணுமா. அது மட்டும் பண்ணாதீங்க, அது மட்டும் பண்ணாதீங்க, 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 பண்ணாதீங்க. அடிக்கிறதுக்கு மட்டும் கை வாங்குதுல, அடிக்கிறதுக்கு கை வாங்குதுல. சேட்டை, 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 ஆ? சேட்டை பண்ண மட்டும். நீ தான், நீ என்ன அடிக்கிற, என்ன அடிக்கிற, நீ என்ன அடிக்கிற, என்ன அடிக்கிற? நான் உன்னை அடிச்ச என்ன, உன்னை அடிச்ச என்ன? இது குட்டி பையன். ஓகே, பாய். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அலினா அல்ஃபா பொண்ணு பாவம் அவனை போட்டு பெரட்டு பெரட்டு பெரட்டி எடுக்குது தெரியுமா? இங்க பாருங்க, சும்மா இருந்தவனை போட்டு என்ன கடி கடிக்குது பார்த்தீங்களா? ஏலே, ஏன்டி இப்படி பண்ற? பாவம் இல்லையாடி அவன், அவனை பார்த்தா பாவமா தெரியலையா? பார்த்தான், டேய் உனக்கு மட்டும்தான் அடிக்க தெரியுமா? இருடி, உன்னைய நான் வச்சு கடிக்கிறான், விட்டுக்கிட்டு. டேய் பாவம்டா, விட்டுருடா. கொஞ்சிக்கிறீங்களா ரெண்டு பேரும்? இல்லை நிஜம்லே அடிச்சுக்கிறீங்களா? இங்க பாருங்க, எம்மா அப்பா கொஞ்சிக்கிறான்ப்பா. ஐயோ குட்டி கொஸ்காங்க, அழகா கொஞ்சிக்குதுங்க. எம்மா ஏய், ஒரு இத்தனோண்டு டேபிள்ல உட்காந்து கொஞ்சிக்கிறேன், கீழே விழுந்துருவீங்கடா. கீழே விழுந்து கீழே விழுந்து அடிபட்டுற போகுது. எம்மோ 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 எம்மோ, பொண்ணா இது? எப்போ காய்மா ரொம்ப ஓவர் பண்ணிக்கிட்டு இருக்கா இவ. சேட்டைக்காரியா போயிட்டா. ஒழுங்கா இருந்தவளை செம்ம சேட்டைக்காரியா ஆக்கி விட்டுட்டான், ஆக்கி விட்டுட்டு அவன் நல்ல பிள்ளையா மாறிட்டான். ஏமா, நல்லவங்களை கெட்டவங்களா மாத்திட்டு, அப்புறமேல ஒரு பேச்சு, ஐயோ இவன் கெட்டவனா போயிட்டான், கெட்டவனா போயிட்டான்னு மாத்துறதே இவன் தான். என்ன பண்றது? நீ தானடா மாத்தின அவளை, கெட்டவளா நீ மாத்தி விட்டுட்டு நீ நல்லவனாயிட்ட. என்னடா உலகம் இது, பயங்கரமான உலகமா இருக்குதே. ஐயோ அப்பா அப்பா அப்பா, அச்சோ, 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 அச்சோ. ஐயோ இருட்டுல சண்டை போடுறாங்களே. இவர் இருட்டுல சண்டை போட தெரியாது. அதுல இங்க பாருங்க எப்படி தத்த வழுக்கிக்கிட்டு வரா பாருங்க. எம்மா சீப்பா பாருங்க மேல இருந்து. என்னப்பா நடக்குது இங்க? நான் ஒண்ணுமே செய்யலம்மா, பாவம்மா. பையன்லாம் இப்ப அப்பாவியா போயிட்டான். பொண்ணுங்க பயங்கரமா பண்ணுதுப்பா. இங்க பாருங்க, பொண்ணுங்க பண்ற சேட்டை தாங்க முடியல. எச்சிச்சு ஏய் அல்ஃபா, இவன் பின்னாடி இன்னைக்கு ஃபுல்லாக நான் வீடியோ எடுத்தேன்னு வச்சுங்களேன், என்னோட டேட்டா ஃபுல்லு, டேட்டா இருக்கட்டும், என்னோட மெமரி ஃபுல்லாக எண்ட் ஆகிடும். ஏற்கனவே எண்ட் ஆகி நான் எவ்வளோ வீடியோ டெலீட் பண்ணிட்டேன் தெரியுமா? ஆனால் டெய்லி சேட்டைகள் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ அழகாக சூப்பராக க்யூட்டாக பண்ணுறாங்க. ஆனால் என்கிட்ட வந்து மெமரி இல்லையே, நான் என்ன பண்ணுறது? ஏ குட்டீஸ், போ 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 போ, போ. என்னம்மா, என்ன வேணும், என்ன வேணும்? உன்னை அடிச்சிட்டாளா அவ? விட்டாத நீ. ஏ மாட்டினடி இன்னைக்கு, நீ மாட்டினடி இன்னைக்கு. வாடிங்க வாடிங்க, வா வா வா, என்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசு, என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசு. என்ன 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 வேணும் உனக்கு? அப்போ அப்பா அப்பா அப்பா, அம்மாடி, ஐயோ அப்பு இது பாருங்க, இவன் சரியான ஆளுப்பா. கேமரா பார்த்தவொன்னே டப்புன்னு.